அனைவருக்கும் வணக்கம். பகவத் கீதை எளிய கவிதை வடிவில் எழுதியவர் திரு இரா சுந்தரேசன் அவர்கள். இது அத்தியாயம் 4, ஞான கர்ம சந்நியாச யோகம். பரம்பரையான இந்த யோகம் பெருமை படைத்த ராஜ ரிஷிகள் பெருமையுடன் போற்றினார்கள். பேரொளி கொண்ட சூரியனுக்கு பொறுப்புடன் சொல்லப்பட்டது என்னால். பகலவன் அதை தன் குலத்தில் உதித்த பரந்த தோளுடைய மனுவுக்கு பகன்றான். அர்ஜுனா, பக்தனாக நீ உள்ளாய், அரிய தோழனாக நீ உள்ளாய். அர்த்தம் கூடிய இந்த மேலான மறையை அதே யோகம் என்னால் இன்று உனக்கு உரிய நேரத்தில் சொல்லப்பட்டது. அர்ஜுனன் கூறுகின்றான், கண்ணா, உடன்பிறப்பு பிந்தியது. காரிருளை விரட்டும் விஸ்வான் காலத்தினால் உனக்கு முந்தியவன். காலத்தினால் பின் பிறந்த நீவீர் இக்கருத்தை சொல்வது எங்ஙனம்? எதிரிகளை வாட்டுபவனே, எடுத்த பிறவிகள் எல்லாம் நான் அறிவேன், அவைகளை எல்லாம் நீ அறிய மாட்டாய். எல்லாம் வல்ல நான் பிறப்பற்றவன், எல்லோருக்கும் வரும் அழிவுக்கு அப்பாற்பட்டவன் நான். எல்லா உயிர்களுக்கும் என் உரையும் ஈசன். என் செயலை மாய சக்தியின் வல்லமையில் எப்பொழுதெல்லாம் அறம் அழிந்து உலகை எட்டி உதைக்கின்றதோ அப்பொழுதெல்லாம் நான் என்னை பிறப்பித்துக் கொள்கின்றேன். எல்லோரும் போற்றும் தர்மம் தழைக்க நிலைநாட்ட எப்படி ஆயினும் நல்லவற்றை நல்லவரை காப்பாற்ற எல்லா யுகங்களிலும் நான் அவதரிப்பேன், அவதரிக்கின்றேன். நல்லவர்களை காப்பாற்றுவதற்கும் தீயவர்களை அழிப்பதற்கும் தர்மம் நலிவடைந்து அதர்மத்தின் தலை ஓங்கி உலவும் சமயம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு யுகம் யுகந்தோறும் நான் அவதரிக்கின்றேன். அர்ஜுனா, என்னுடைய பிறப்பையும் அதனால் உண்டாகும் செயலையும் உள்ளபடி அறிந்து என்னை அடைக்கலமானவன் அடுத்து வரும் பிறவியை அடைவது இல்லை. அதை விடுத்து அவன் என்னை அடைகின்றான். அச்சம், ஆசை, சினம் நீங்க பெற்று அடைக்கலம் அடைந்து என்மயமாய் என் இயல்பை அடைகின்றான், புனிதனாய் ஆகின்றான். மக்கள் எப்படி என்னை வழிபடுகின்றார்களோ மாந்தர்களுக்கு அப்படியே நான் இருப்பேன். இம்மையில் தேவதைகளை போற்றும் மாந்தர்களுக்கு குறையாத கர்ம பலன் உண்டாகின்றது. 4 வர்ணங்கள் குணம் கர்ம வேறுபாட்டில் நானிலத்தில் என்னால் உண்டாக்கப்பட்டது. எனினும் நான் அதற்கு வினையாற்றுபவன் அல்ல. நாடி வரும் கர்ம பலனில் ஆசை கொண்டவனும் அல்ல. நாடி என்னை அடைபவனும் அப்படியே. அர்ஜுனா, கர்மம் எது இல்லை என்பதில் ஆழ்ந்த ஞானிகளே தடுமாறிக் கொண்டிருக்கின்றனர். அவ்வாறு தடுமாற்றம் இல்லாது கேடின்றி விடுபட அவற்றில் உள்ள வேறுபாட்டை உனக்கு பகர்வேன்.
அது விவேகமுடையவன், அதிவிவேகமுடையவன் இதை அறிந்து கர்மம் செய்தான். ஆகையால் முன்னோரின் வழிப்படி வினையை ஆற்றுக. கடைபிடிப்பதற்கு முறையானது கர்மம் என்று கொள். கடைபிடிக்க முடியாத செயல் அதர்மம் என்று கொள். வேறுபாட்டை பகர்ந்திடும் சாஸ்திரம் கர்மத்தின் வழியே தெரிய வேண்டும் அர்ஜுனா. கர்மத்தின் நிலையையும் அறிய வேண்டும். விலக்கப்பட்ட கர்மம் தெரிந்து கர்மம் கடந்த நிலை வேண்டும். கர்மம் வாழ்க்கையின் இயல்பு. அகர்மம் ஆன்மாவின் பிணைப்பு. கர்மத்தில் அகர்மத்தையும் மற்றும் அகர்மத்தில் கர்மத்தையும் காண்பேன். எல்லாம் செய்து முடித்த யோகி ஆகின்றான். ஆசையற்ற கர்மம் ஞான தீயில் ஆகுதியாகப்பட்ட கர்மம் இவைகளை ஆராதித்துக் கொள்பவன் ஞானி ஆவான். வினை பயனில் பற்றில்லாமல் எதையும் சார்ந்து இல்லாமல் இருப்பவன் செய்யும் கர்மங்கள் அவனை சான்றோரில் மேலோங்குபவனாக்கின்றது, ஞானமுடையவனாக்குகின்றது. கர்மம் செய்தும் அவன் செய்பவன் அல்லன். ஆசையற்றவன், உடலை அடக்கியவன், அலைபாயும் மனதை அடக்கியவன், ஆசை வைத்திருக்கும் உடைமைகளை அலட்சியமாக தூக்கி எறிந்து வெறும் உடலால் வினையாற்றுபவன் எவனோ அவனே உடலும் பாவத்தை உள்ளத்தாலும் அடைவதில்லை. முயற்சி திருவினையாக்கும். முயற்சி காரிய வெற்றி தரும். முயன்ற வெற்றியிலும் களிப்பில்லை, முயலாத தோல்வியிலும் சலிப்பில்லை. முயன்றால் முடியாது என்பவன் முற்றிலும் பொறாமை, பொறுமை, பெருமையை துய்த்தவன், துறந்தவன், முடிவு இல்லா நடுநிலை அடைந்தவன், முடிவில் கர்மத்தில் கட்டுப்படாதவன். பற்றில்லா இச்சையில் பற்றில்லா வாழ்க்கையில் முற்றிய ஞானத்தால் முக்தி அடைந்தவனாய் வற்றாத தன் கடமையை யாகமாக செய்பவன். குறையாத கர்மம் முழுவதும் கரைந்து போகும். அர்ப்பணம் செய்தல் பிரம்மமாகின்றது. அர்ப்பணம் செய்யும் வேள்வியும் பிரம்மமாகின்றது. அதில் ஊற்றப்படும் நெய்யும் பிரம்மமாகின்றது. அதில் போடப்படும் சமித்தும் பிரம்மமாகின்றது. கர்மத்தில் கடையுண்ட மனம் பிரம்மம் ஆகின்றது. பிரம்மமான மனதினால் பிரம்மமே அடையப்படுகின்றது. ஐம்பொறிகளின் அடக்கம் ஒரு வேள்வி. அதில் பொறிகளின் ஆதிக்கத்தை பலியிடுவீர். பொறிகளின் ஆதிக்கம் மனத்தை அடக்குதல் மூலம் குறைபடும் மன அடக்கம் ஆன்மாவின் கண் அடக்குதல் என்ற ஞானத்தை யோக தீயில் ஆகுதியாகும். ஒரு சிலர் திரவியம் தேடுதலை யஜ்யம் செய்வர். ஒரு சிலர் தபசை யஜ்யமாக செய்வர். ஒரு சிலர் தன்னடக்கத்தை யஜ்யமாக செய்வர். ஒரு சிலர் கற்றல், அறிதல் இவற்றையும் ஒரு யஜ்யமாக செய்து பயனடைவர்.
பிராணத்தை அபான வாயுவில் கட்டுப்படுத்தியும் அபானத்தை பிராண வாயுவில் கட்டுப்படுத்தியும் பிராணாயாமம் செய்து உயிரின் உண்மை அறிந்து யாகத்தால் பாபத்தை விரட்டுகின்றனர். யாரும் அடையா பிரம்மத்தை அடைகின்றனர். ஒரு சிலர் பிராணனின் செயலை பிராணனில் ஆகுதியாக்கி முறையாக உண்கின்றார்கள். யாகத்தின் பொருளை அறிந்த இவர்கள் யாகத்தால் பாவம் நீங்க பெற்றவர்களாக ஆகின்றார்கள். யாகத்தில் அமிர்தத்தை அடைபவர்கள் உண்மையில் பிரம்மத்தை அடைகின்றார்கள். யஜ்ஞத்தில் மனம் செய்யாதவன், யஜ்ஞத்தில் மனம் செல்லாதவன் குரு சிரேஷ்டா அவ்வுலகம் சேர்வது எப்படி? யாகங்கள் பல உள்ளன. வேதத்தில் கர்மத்தின் பாகங்கள் அல்ல அவை. காரணத்தை அறிந்து கொள்வாய் பார்த்தார். ஞானத்தால் அடையப்பெறும் யோகம் பொருள் கொண்டு செய்யும் யாகத்தை விட பன்மடங்கு மேலானது. ஞானத்தை ஞானிகளிடம் அறிந்து கொள். பணிந்தும் கேட்டும் நமஸ்கரித்தும் அவர்களுக்கு பணிவிடை செய்தும் தன்னை சமர்ப்பணம் செய்தும் இந்த யோகத்தில் மறைந்துள்ள உண்மைகளை அறிந்து கொள். ஞானிகளான குரு உனக்கு புரிய வைப்பார்கள். பாண்டவா, இப்படி நீ மயங்க மாட்டாய். ஞானிகளின் ஞானத்தை பெற்ற பின் எல்லா உயிர்களும் உனதென்று அறிவாய். என்னிடத்தும் அதை நீ காண்பாய். பெரும் பாவங்கள் செய்யினும் பெரும் பாவி என்று நீ நினைத்தாலும் பெரும் ஞானத்தை தெப்பத்தால் அதை நீ பெரும் முயற்சியுடன் கடப்பாய். அர்ஜுனா, தீச்சுடர் விறகுகளை தன்னிடம் அபகரித்து சாம்பலாக்குகின்றது. அவ்வாறே கர்மங்களை சாம்பலாக்குகின்றது அடையும் ஞான கனல். இவ்வுலகில் ஞானத்திற்கு ஒப்பானது இம்மையிலும் மனத்தூய்மை தரும். இந்த ஞான யோகத்திற்கு இணையில்லை. யோக சித்தன் தன்னகத்தை கொண்டு ஒப்பான ஞானத்தை பெறுகின்றான். புலன்களை வென்று பரத்தை சார்த்திருக்கும் பெரும் சிரத்தையுடன் இந்திரியங்களை அடக்கிய புண்ணியன் ஞானத்தை பெறுகின்றான். பெற்ற ஞானத்தில் மேலான நிலை அடைந்து பெரும் பேராக சாந்தி அடைகின்றான். சந்தேகம் கொண்டவன் சிரத்தை இல்லாதவன். சந்தேகம் கொண்டவன் முன்னேறுவதில்லை. சந்தேகம் கொண்டவன் எதையும் சார்ந்திருப்பவனே. சந்தேகம் கொண்டவன் அறிவுடன் காரியம் சலனமில்லாமல் முடிப்பவன் அல்லன். இரண்டு உலகமும் அளிக்கும் இன்பம் இல்லை. தனஞ்சயா, ஞானத்தால் சந்தேகம் தன்னால் நீங்க பெற்ற மனிதனுக்கு கர்மங்கள் தடையில்லை, செய்யாது விடுவதும் இல்லை. ஆத்மஸ்வரூபத்தில் திளைத்து யோகத்தால் கர்மத்தை விட்டவன் நிலை அடைகின்றான். பாரதா, எழுந்திரு. ஞானம் என்ற வாளால் பாழும் ஐயத்தை வெட்டி எறி. யோக நிலையை கைக்கொண்டு வாழும் ஆன்மாவை பற்றி உன் உள்ளத்தில் ஆத்ம ஞானம் உண்டாகட்டும். கீதையின் அங்கமானது 4வது பாகம். கண்ணனுக்கும் பார்த்தனுக்கும் நடந்த விவாதம், பிரம்ம வித்தையை புகட்டி வரும் வேகம், உபனிஷத்தான கீதையில் வரும் ஞானகர்ம சந்நியாச யோகம் இத்துடன் நிறைவேறியது. வணக்கம்.